அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோ தனிப்பெரும்
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் புற்று வாழ்க, பருவமழை தவை பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம, நந்தீசாய நம, திருமூல தேவாய நம, கரு தேவாய நம, ஓம் பதஞ்சலி தேவாய நம, ராமலிங்க தேவாய நம, ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டி மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டி.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரியும். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை மதிய உணவாளர் சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் குடிநீர் ஊறுகாய் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் சங்கரன் சார் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் டாக்டர் குணசீல ராஜா ஐயா, டாக்டர் அன்புமலர் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு டாக்டர் சுவாமிநாதன் ஐயா அவர்களின் அப்பா நினைவில் வாழும் கல்யாண சுந்தரம் ஐயா, அம்மா திருமதி விஜயலட்சுமி அம்மா இவர்களின் திதிப்படி நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மாக்கள் இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாருன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. டாக்டர் சுவாமிநாதன் சார் அவர்களின் அப்பா ஆர் எஸ் கல்யாண சுந்தரம் ஐயா, அம்மா திருமதி விஜயலட்சுமி அம்மா இவர்களின் திதிப்படி நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாருன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானவங்க இருக்கிறது யோசே குழப்பத்துல மற்றும் நினைவில் வாழும் பொன்னியம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாருன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் வீரபாகு ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் வண்ணார்பேட்டை பொன்னியம்மா அவர்கள் கணவர் வீரபாகு ஐயா வந்திருக்காங்க. வண்ணார்பேட்டை பொன்னியம்மா திருமதி பொன்னியம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாருன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. திதிப்படி நினைவு நாள் என்று கணவர் வீரபாகு ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் வண்ணார்பேட்டை. இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் நிறுவனம் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைக்கணும். முருகா வெளியே போங்கம்மா.
ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்னொன்னா அவ்வளோதானா?
ஒரு லைன்
ஆ, அங்க வாங்க ஐயா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
சின்ன பசங்க அவ்வளோ லைனோடா.
ஸ்ரீ அன்னதான உபயதாரர் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் குடிநீர் ஊறுகாய் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். டாக்டர் சங்கரன் சார், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு டாக்டர் குணசீல ராஜா ஐயா, டாக்டர் அன்பு மலர் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு டாக்டர் சுவாமிநாதன் ஐயா அவர்களின் அப்பா காலஞ்சென்ற கல்யாண சுந்தரம் ஐயா, அம்மா திருமதி விஜயலட்சுமி அம்மா அவர்களின் திதிப்படி நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மாக்கள் இறைவன் திருவடி நிலையில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
சாம்பார்
மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானாவும் இருக்கிறது யோசே குடும்பத்தில். மற்றும் உயர் திரு காலஞ்சென்ற பொன்னியம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இயப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் வீரபாகு ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் வண்ணார்பேட்டை பொன்னியம்மா அவர்களுக்கு திருப்படி நினைவு நாள் இன்று.
சாப்பிட வேணுமா?
சரியா? சரி, நீங்க போறீங்களா? சரியா? முருகா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்த மாதிரி வரீங்க, யாரையும் சேர்த்துருக்கா? பேத்தியாலையா? சரி, எந்த ஊரு? சரி, நாளை கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை என்ன மற்ற ஆறு நாள் உண்டு. பக்கத்துல சொல்லுங்க. அங்க அஞ்சு அந்த பக்கம் போங்க, அங்க இருக்கு.
சாப்பிட போறீங்களா?
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானம். குருநாதர் வந்து இருந்து ஆசி இருக்கிற இடம்.
சாப்பிட போறீங்களா? இருங்க, வா, இருங்க, வாரம்மா. சாம்பார் மட்டும்
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஸ்ரீ அன்னதான உபயதார் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயிரடைங்க.
சாப்பிட போறீங்களா?
முருகா.
இருங்க.
ஓம் அகத்தீசாய.
கேட்டு
ஆ சரி, ஆ சரி.
ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
என்ன வேணும்?
கையில் வச்சுட்டு வாங்க. கையில்.